ரஷ்ய படையில் இலங்கை முன்னாள் இராணுவத்தினர் விவரங்களை கோரும் இலங்கை தூதுவர் என்பதாக இந்த தகவல் இவ்வாறு வெளியாகிறது. யுக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கைகளில் இலங்கையின் முன்னாள் ராணுவ வீரர்கள் சிலரும் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் மெக்சிகோவில் உள்ள தூதரகத்தின் ஊடாக இது தொடர்பான நடவடிக்கைகள் இவ்வாறு எடுக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கை தூதுவரான பேராசிரியர் ஜனிதா லியனகே ரஷ்ய ராணுவத்திடம் அவர்கள் பற்றி விவரங்கள் ஏதேனும் இருக்கிறதா என கேட்டிருக்கிறார். இது தொடர்பான ஊடக அறிக்கை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பணிப்பாளர் கர்னல் நளின் ஹேரத்திடம் இது குறித்து கருத்து கேட்டபோது சில முன்னாள் ராணுவ வீரர்கள் ரஷ்ய ராணுவத்தில் சட்டத்துக்கு புறம்பாக இணைந்திருக்கலாம், இதே போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டுள்ள பாதிப்புகள் குறித்து படையினருக்கு விளக்கம் அளிக்க அமைச்சு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் கூறுகிறார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கும் போது ஏதாவது சலுகைகளின் மூலமாக அவர்கள் ஈர்க்கப்பட்டிருக்கலாம், அவர்களில் யாராவது யுத்தத்தின் போது இறந்து போனால் யார் அவர்களின் உயிருக்கு உத்தரவாதம் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது மட்டுமன்றி இதற்கு முன்னரும் இலங்கை உட்பட வெளிநாட்டு பிரஜைகள் அடிக்கடி சுற்றுலா விசாவில் ரஷ்யா சென்று அங்கு ரஷ்ய ராணுவத்தில் இணைவதாக இலங்கை தூதுவரான பேராசிரியர் ஜனிதா லியனகே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அண்மையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றிய பல இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் குறித்த போதிய தகவல்கள் இல்லாத காரணத்தினால் தூதரகத்தினால் இந்த அறிக்கைகளை உறுதிப்படுத்தவோ அல்லது ராணுவ சேவையில் ஈடுபட்டுள்ள இளைஞர்களின் நிலையை அறியவோ முடியவில்லை என்பதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு இருக்கும்போது தற்போது முன்னாள் இலங்கை ராணுவ வீரர்கள் ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்துள்ளார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது.